தைப்பூசத்தை ஒட்டி தமிழகம் முழுவதும் பல்வேறு முருகன் கோவில்களில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வரும் நிலையில் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரம் உள்ள முத்துமலை முருகன் கோவிலில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் மயில் வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து முத்துமலை முருகன் கோவிலில் முருகனை தரிசனம் செய்ய பக்தர்கள் குவிந்த வண்ணம் உள்ளனர். இதை பற்றி நமது செய்தியாளர் காமராஜரிடம் கேட்போம். சொல்லுங்க காமராஜ்.
வணக்கம் ராகவி. தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் உள்ள முருகன் கோவில்களில் பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக காலை முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள ஏத்தாப்பூரில் உலகிலேயே மிக உயரமான முருகன் சிலை நூற்றி நாற்பத்தி ஆறு அடி உயரத்தில் முத்துமலை முருகன் கோவிலில் அமைந்துள்ளது. முத்துமலை முருகன் கோவிலில் தைப்பூசத்தை ஒட்டி ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்காக குவிந்த வண்ணம் வருகின்றனர். முன்னதாக முத்துமலை முருகனுக்கு பால், தயிர், பன்னீர், இளநீர் மற்றும் பல்வேறு வாசனை திரவிய பொருட்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண மலர்களால் வள்ளி தெய்வானையுடன் முருகன் பெருமான் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். மேலும் பக்தர்கள் முத்துமலை முருகனுக்கு விண்ணை முட்டும் அளவுக்கு அரோகரா என கோஷமிட்டு ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து முத்துமலை முருகனை சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த காட்சி தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம் ராகவி. மேலும் ஆத்தூர், வாழப்பாடி மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முத்துமலை முருகன் கோவிலில் சாமி தரிசனம் செய்வதற்காக குவிந்த வண்ணம் உள்ளனர். மேலும் ஏத்தாப்பூர் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர் ராகவி.
விரிவான தகவலுக்கு நன்றிங்க காமராஜ்.
தமிழ் மொழி காத்த தலைவனையா, ஞான பழம் கேட்ட குழந்தை ஐயா, அப்பனுக்கு பாடம் சொல்லி ஆறுபடையாட்சி செய்யும் ஏசாமி முருகனையா. வெற்றிவேல் முருகனுக்கு.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய,
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆமா
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆஹா ஆ சுப்பிரமணிய சாமி என்பார், கார்த்திகேயன் என்பார், சுவாமிநாதன் என்பார், குக அமுதன் என்பார், பாலசுப்பிரமணியன் என்பார், கருணாகரன் என்பார், கதிர்காம கந்தன் என்பார், கதிர்வேல சுவாமி என்பார், சேனாதிபதி என்பார், கதிர்வேலன் என்பார், பரமகுரு என்பார், முத்துக்குமாரன் என்பார். சூரனை கூறு போட்டவனா, சுனாமியை விரட்டி விட்டவனா, போகர் கொடுத்த பொக்கிஷமா, பஞ்சாமிருத பிரியனாம், பத்துமலை சுவாமியாம். அப்படிப்பட்ட முருகனவன் ரொம்ப ரொம்ப சின்னவனா சுவாமி.
சின்ன சின்ன முருகைய சிங்கார முருகைய, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
ஆஹா ஆ. தமிழ் செல்வன் என்பார், சத்குணசீலன் என்பார், மயூர வாகனன் என்பார், மருதமலை ஆண்டவன் என்பார், சென்னிமலை சுவாமி என்பார், சிவன்மலை வேலா என்பார், ஞானவடி வேலன் என்பார், வேலாயுத சுவாமி என்பார், தேவாதி தேவன் என்பார், ஸ்கந்த குரு என்பார். அவ்வையிடம் ஆசி பெற்றவனாம், அப்பனுக்கே பாடம் சொன்னவனாம், கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனாம், தேன் தமிழ் காத்த தெய்வமாம், மயூர வாகனத்தில் வருபவன்.